எல்லோருக்கும் வணக்கம். இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாட்களில் தான் தமிழ் மாதத்தில் உள்ள கார்த்திகை வருது. அதில் திருக்கார்த்திகை ரொம்பவே ஸ்பெஷல், அது எல்லாருக்குமே தெரியும். திருக்கார்த்திகை அன்னைக்கு ரோடு தெருக்களெல்லாம் போயாச்சுன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும். வீடுகளில் அழகாக நிறைய விளக்கு வச்சுருப்பாங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அது கூடவே எல்லா வீடுகள்லையும் அழகாட்டு பலகாரங்களும் செய்து வச்சுருப்பாங்க. பலகாரங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து மாறும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை எடுத்துக்கிட்டாச்சுன்னா திரளி இலையில தான் கொழுக்கட்டை பண்ணுவாங்க திருக்கார்த்திகைக்கணும். இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அப்பம் அதெல்லாம் செய்கிறது கிடையாது, கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணுறது. திரளி இலைக்குனே ஒரு வாசனை உண்டு, ஒரு டேஸ்ட்டும் உண்டு. அதுபோல் பனை ஓலையிலையும் சில இடங்களில் பண்ணுவாங்க, சில வீடுகளில் பண்ணுவாங்க. பனை ஓலையில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் கூட திருக்கார்த்திகைக்குன்னு பண்ணுவாங்க. எனக்கு இது ரெண்டுமே பார்க்கும்போது ஸ்கூல் டேஸ் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். திரளி இலை இல்லாமல் எப்படி கொழுக்கட்டை பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 3 பேருக்கு தாராளமாட்டு போதும். இதை நல்லா கழுகிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் அப்படி ஊற வச்சிடலாம். நமக்கு சாயங்காலம் தான் சாமி கும்பிட்டதுக்கு கொழுக்கட்டை தேவைப்படும். இது வந்து காலையில் மத்தியானம் அந்த மாதிரிலாம் நமக்கு ஈஸியாக செய்து எடுத்துடலாம். 2 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை இந்த மாதிரி உடச்சி பார்த்தா ஈஸியாக உடஞ்சிரும். இதை இப்படி ஒரு வடிகட்டியில் போட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படி வச்சிடலாம். சர்க்கரை ரொம்ப லைட் கலராக இருந்தாச்சுன்னா சில நேரங்களில் நான் இந்த மாதிரி லைட் கலரும் கொஞ்சமாக டார்க் கலர் சேர்த்துக்குவேன்னா, ரொம்ப டார்க்காக இருந்தாலும் ரொம்ப டார்க் ஆயிரும். அதனால் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணால் நமக்கு பலகாரம் நல்ல அழகான கலரில் வரும். இதை உடைக்கிறதுக்குன்ட்டு மைக்ரோவனில் ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சு எடுத்துருவேன்னா, இந்த மெத்தடு வந்து நான் ஆக்சுவலாக சஞ்சய் நானும் பிளாக் சேனல் சிஸ்டர்கிட்ட படித்தது. மைக்ரோவன் இல்லைன்னா சும்மா கல் வச்சு உடைச்சாலே ஈஸியாக உடஞ்சிரும். இந்த சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு பேலீஃப் போட்டுட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி விடலாம். 1/4 கப்பு இல்லைன்னா அரை கப்பு, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டால் போதும். இதில் பாகுபதம் எதுவும் கிடையாது. இது இந்த பேலீஃபுக்கு ஸ்மெல் வந்து இந்த சர்க்கரை தண்ணியில் இறங்கணும். அப்புறம் இந்த சர்க்கரையிலையும் ஏதாவது கல் இருந்தால் நம்ம வடிக்கும் போது போகும். அதுக்காக தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி காட்டனில் ஒரு டவல் வாங்கி வச்சுருப்பேன். இந்த அரிசியெல்லாம் நம்ம அப்படி ஊற வச்சாச்சுன்னா அதை போட்டு அந்த ஈரப்பதம்லாம் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குனே நான் வச்சுருப்பேன். நான் ஒரு அரை மணி நேரம் அந்த அரிசியை வச்சதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி டவலில் போட்டு இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இதில் இருக்கக்கூடிய ஈரம் எல்லாமே அந்த டவலில் அப்படியே நமக்கு போயிடும்.
சர்க்கரையை நிறையா இடங்களில் வெல்லம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் சர்க்கரைன்னு சொல்கிறது, வேறு இடங்கள்ல எல்லாமே வெல்லம் அப்படி தான் சொல்கிறது. நீங்கள் சொல்கிற சர்க்கரையை இங்கே வந்து சீனின்னு சொல்கிறது. ஒரு அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை இந்த மாதிரி வச்சாச்சுன்னா அழகாக கையிலேருந்து உதிர்ந்து வந்துடும். ஒரு மிக்சி ஜார், ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். இதை நமக்கு அரிக்கவும் வேண்டாம், வறுக்கவும் வேண்டாம். ஆனால் இந்த மிக்சி ஜார்லேயே நல்லா பொடிஞ்சு வந்துடும். ரொம்ப பவுடர் போலையும் வேண்டாம், கொர கொரப்பும் வேண்டாம். ஆனால் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல பவுடர் மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். நல்லா இதை மாதிரி நல்லா நமக்கு பவுடராகவே வந்துடும் நமக்கு. இதுக்கு நமக்கு சுக்கு நமக்கு வேணும். சின்ன துண்டு இந்த மாதிரி சுக்கு எடுத்துக்கலாம். 3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு பாதி மூடி தேங்காவும் திருவி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம இனிப்பெல்லாம் நம்ம பண்ணும்போது கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டால் நமக்கு அந்த இனிப்பெல்லாம் நல்லா தூக்கெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம அந்த சர்க்கரை நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கதை இந்த மாதிரி வடித்து எடுத்துடலாம். இதில் இருக்கக்கூடிய கல் இருந்தால் போயிடும். அதே மாதிரி பேலீஃபும் அப்படியே நமக்கு எடுத்து வந்துடும். இதை அப்படியே ஒரு சைடில் வச்சிடலாம். சுக்கு ஏலக்காய் ரெண்டுமே நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். அப்படி நல்லா பொடிச்சதை அப்படியே இந்த மாவில் போட்டுடலாம். நம்ம அப்பப்போ இந்த கொழுக்கட்டை நம்ம சாப்பிடும் போது இந்த சுக்கெல்லாம் கிடைக்கும் போது கடிக்க கிடைக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தேங்காவையும் அப்படியே அதில் போட்டுடலாம். தேங்காய் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு வேணும்னா அதையும் அதில் அப்படியே போட்டுடலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை தண்ணி வந்து கொஞ்சம் குறவாகவே நம்ம ஃபஸ்ட்டு விட்டு நல்லா ஸ்பூனை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மொத்தமாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி சிலப்பம் ஆயிரும். நம்ம இடியப்பம் சப்பாத்திலாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான். அப்புறம் மீதி இருக்கக்கூடியது கொஞ்சமாக விட்டு திரும்பவும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கையால் அப்புறம் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்படி எடுத்தாச்சுன்னா நல்லா நம்ம அந்த சப்பாத்தி இப்போ இதெல்லாம் இருக்கும்ல, அதை மாதிரி நல்லா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு நல்லா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இருந்தால் போதும். நம்ம அந்த அரிசி மாவை வந்து நம்ம வறுக்கவும் இல்லை, அரிக்கவும் இல்லை. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு வரும். நமக்கு ஈஸியாகவும் பிடிக்கிறதுக்கு வரும். நான் ஆல்ரெடி முந்தையே நான் பே லீஃபில் நான் இந்த மாதிரி கொழுக்கட்டை நான் செய்து காட்டியிருக்கிறேன்னா, இப்போ ஆவியில் வேக வைக்கிறதுக்கு அந்த தண்ணியில் 2 இலையை போட்டுட்டு பே லீஃப் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் வச்சுக்கலாம். அந்த பிளேட்டில் ஃபுல்லாகவே இந்த பே லீஃபை இந்த மாதிரி போட்டு வச்சிடலாம். தெரலி இலை இன் இங்கிலீஷ் அப்படின்ட்டு இன்டர்நெட்டில் போட்டால் பே லீஃப் தான் வருது. நிறைய பேர் சொல்கிறாங்க பே லீஃபும் தெரலி இலையும் ஒன்று அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியாது. ஆனால் ஸ்மெல் பார்த்தா கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தெரலி இலைக்குனே நல்லா வாசம் உண்டு. அந்த வாசம் அவ்வளோவாட்டு பே லீஃபில் இல்லை. ஆனால் நம்ம இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணாலுமே கொஞ்சம் நமக்கு அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் வருது. இதெல்லாமே வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளி ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு மண் வாசனையில் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய இது வேணும்னு சொல்லும் போது அவங்களுக்காக ஸ்பெஷலாக நான் பண்ணக்கூடிய இந்த ரெசிபி.
இது நம்ம கரெக்டாக ஒரு 20 நிமிஷம்லாம் ஆகும் வெந்து வர்றதுக்கு. ஏன்னா நம்ம அந்த மாவை வந்து வறுக்கெல்லாம் இல்லைல்ல, அதனால் ஒரு 20 நிமிஷம் ஆகும். நான் கொஞ்சமாக அந்த மாதிரி அதில் வச்சுட்டு மீதி வந்து அந்த பேலீஃபே இல்லாமல் சும்மா அந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அப்படியே இட்லி சட்டியில் வச்சுட்டேன் நான். இது ஒரு 20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தாச்சுன்னா நமக்கு கத்தியில் வெட்டியெல்லாம் ஒன்றும் பார்க்கணுன்னு வேண்டாம், சும்மா நம்ம வந்து எடுத்து பார்த்தாலே தெரியும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த பே லீஃபில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாமே அப்படியே அதில் போயிடும். நம்ம எப்போ நமக்கு தேவைப்படுமோ அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்கூல் டேஸ்லலாம் திருக்கார்த்திகை முடிஞ்ச அடுத்த நாள் ஸ்கூலுக்கு காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பிள்ளைங்க நிறைய இந்த மாதிரி கொழுக்கட்டை இலையோடையே கொண்டு வருவாங்க. அந்த டஸ்ட்பின் ஃபுல்லாக இலையாக இருக்கும். நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இந்த கொழுக்கட்டை இருக்கும். அடுத்த நாள் தான் இதுக்கு, ஏன்னா நைட்டு ஈவினிங் தானே பண்ணுறது, நல்லா அடுத்த நாள் வரும்போது கொண்டு வரும். இந்த திரையில இலைக்க வாசனையெல்லாம் அதில் இறங்கி சூப்பராட்டு அந்த வாசனை இருக்கும். அதே மாதிரி பனை ஓலையிலையுமே நிறைய எல்லா வீடுகளையும் பனை ஓலை பண்ண மாட்டாங்க. ஆனால் திரையில இலையில தான் எல்லா வீடுகளுமே பண்ணுவாங்க. பனை ஓலைகளில் சில வீடுகளில் தான் பண்ணுவாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் திரளி இலை இந்த திருக்கார்த்திகை வந்தாலே எல்லா இடத்துலையுமே விற்பாங்க. நார்மல் டேஸில் இது மலையடி வாரத்தில் சும்மா அந்த மரம் நிற்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அந்த டைமில் யாருமே அதை தேட மாட்டாங்க. கேரளாவில் கூட இந்த இலையில வந்து கொழுக்கட்டை பண்ணுவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்லலாம் கூட அங்கே வந்து பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒரு பொங்கல் உண்டு, ஆத்துங்கால் பொங்கல்னு ஒன்று உண்டு. அந்த டைம்லலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்க திரளி இலை வேணும்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். இனிமேல் திருக்கார்த்திகைக்கு நல்ல பலகாரங்கள்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் எப்போதும் இருக்கட்டும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.